அதிக உணவு எடுத்துக்கிறதுனால ஜீரணம் ஆகுமா ஆகாதா அப்படின்னா, அதிக உணவு எடுத்துக்கிறதுனால ஜீரணம் ஆகாது அப்படின்லாம் கிடையாது. ஆனால் அது எடுத்துக்கொள்ளக்கூடிய விதத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லாவே ஜீரணமாகும். அப்போ எப்படி எடுத்துக்கக்கூடாது, அஜீரணமாகிறதுக்கு என்னென்ன அறிகுறிகள் அப்படின்னா, நம்ம சாப்பிடும் பொழுது எப்பொழுது எப்போ சாப்பிட்டாலுமே தயிர் மோர் தவிர வேறு எந்த குழம்புல சாப்பிட்டாலுமே நம்ம நெய் எடுத்து கலந்துக்கலாம் சைவ உணவில். ஸோ அதனால் அந்த மெத்தடில் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அஜீரணம் அப்படிங்கிறது ஏற்படாது. உடலுக்கு கொழுப்பு சத்து தேவை, அது எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம பயன்படுத்திக்கணும். அப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அப்போ அஜீரணம் ஏற்படாது. அதேமாதிரி வேகாத உணவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் அஜீரணம் ஏற்படும். அதனால் வே நல்லா வேக வச்சு அதுக்கப்புறம் தான் உணவை எடுத்துக்கணும். மிகவும் குளிர்ச்சியான உணவு, அதாவது வேறு ஏதாவது ஃப்ரிட்ஜ் இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம அதிகமாக வச்சு நாம் அந்த அளவு குளிரோட குளிர்ந்த, அதாவது ஜில்லுன்னு இருக்கக்கூடிய உணவு அதிகமாக எடுத்துக்கூடாது. அதேமாதிரி ஆறிப்போன உணவையும் எடுத்துக்கூடாது, அசுத்தமான உணவையும் எடுத்துக்கூடாது. அதே மாதிரி இது மட்டும் அஜீரணத்தை ஏற்படுத்துங்கிறது கிடையாது. கோபமாக இருக்கும் பொழுது சாப்பிடக்கூடிய உணவும் அஜீரணத்தை ஏற்படுத்தும். பசியே இல்லாமல் சாப்பிடக்கூடிய உணவும் அஜீரணத்தை ஏற்படுத்தும். துயரமாக இருக்கக்கூடிய சமயத்திலேயோ கவலையாக இருக்கக்கூடிய சமயத்திலேயோ நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவும் வந்து அஜீரணத்தை ஏற்படுத்தும். அதனால் மன சந்தோஷத்தோடு எடுத்துக்கிறது சிறப்பு, மன திருப்தியோடு சாப்பிட்றதும் சிறப்பு. வாயு கேஸ் ட்ரபிள் மாதிரி பிடிச்சிக்கிறது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடலில் மலக்கட்டு அப்படிங்கிறது ஏற்படும், வாந்தி இந்த மாதிரி போன்ற பிரச்சனைகளும் ஏற்படும். அதனால் இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு அஜீரணம் ஏற்படக்கூடாது. அப்போது அஜீரணம் ஏற்படக்கூடிய உணவை எடுத்துக்கூடாது, ரொம்ப கெட்டியான உணவுகள் அந்த மாதிரி. அஜீரணம் ஏற்படக்கூடிய பகல் நேரம் எந்த நேரம் அப்படிங்கிறதையும் பார்த்து, பகல்லனா பகலில் மட்டும் எடுத்துக்கணும், நைட்டில் உணவு எடுத்துக்கூடாது. அப்போது பசியோடு எடுத்துக்கணும், பசி இல்லாமல் எடுத்துக்கூடாது. அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா அதுக்குண்டான இடைவெளியை விட்டுட்டு தூங்குறது சிறப்பு. இந்த மாதிரி முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அஜீரணம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை நம்ம உடலில் ஏற்படாது. உடலை நன்றாக பேணி காத்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.